நமச்சிவாய வாழ்க, நாதன் தாழ் வாழ்க, இமைப்பொழுதும் நெஞ்சில் நீங்காதான் தாழ் வாழ்க. அன்பு மலேசிய சங்க உறுப்பினர்களே, வட்டார தலைவர் அவர் தம் செயல் உறுப்பினர்களே, அடியேன் கு கணேஷ் பாபுராவ், மறுமலர்ச்சி மாறும் மாற்றும் அணியின் தலைவர். இவ்வாண்டு நடைபெறுகின்ற தேர்தலை முன்னிட்டு எங்களுடைய குழுவின் சார்பாக கொள்கை விளக்க அறிக்கை ஒன்றை வெளியிட்டிருந்தோம். உங்கள் அனைவருக்கும் கண்டிப்பாக அது கிடைத்திருக்கின்றோம். அது சம்பந்தமாக சில விஷயங்களை உங்களோடு பகிர்ந்து கொள்ள இருக்கின்றேன். இந்த கொள்கை அறிக்கையில் ஆறு கொள்கை அறிக்கை வட்டாரத்துக்கு உட்பட்டதாக நான் வகுத்திருக்கின்றேன். அதை இப்பொழுது உங்களிடம் பகிர்ந்து கொள்ள இருக்கின்றேன். தயவு கூர்ந்து அதை நீங்கள் கேட்டு அதன் பிறகு உங்கள் ஓட்டை நீங்கள் முடிவு செய்யுங்கள். எங்களுக்கே அளிப்பீர்கள் என்ற நம்பிக்கை எனக்கு இருக்கின்றது. ஒரு மாற்றத்தை கொண்டு வருவோம். கொடுக்கப்பட்ட இந்த வாக்குறுதி கண்டிப்பாக நிறைவேற்றப்படும் என்பதை உங்களோடு கூறிக்கொள்கின்றேன். முதல் வாக்குறுதி, தற்போது ஆயுட்கால உறுப்பினர் தனிநபரின் சந்தா நூற்று ஐம்பது ரிங்கிட்டாக இருக்கிறது. அதை ஐம்பது ரிங்கிட்டுக்காக குறைக்கப்படும். அது உடனடியாக பொறுப்புக்கு வந்தவுடன் எஸ்எஸ்எம்முக்கு தெரிவிக்கப்பட்டு அதை செயல்படுத்துவதற்கு ஆவணம் செய்வோம் என்பதை உங்களோடு தெரிவித்துக் கொள்கின்றேன். இரண்டாவது கொள்கை அறிக்கை, வட்டார பேரவை செயல்பாடுகளை நிர்வகிக்க வட்டார பேரவை உறுப்பினர்கள் மூன்று ஆண்டுகளுக்கு ஒரு முறை பொறுப்பாளர்களை தேர்வு செய்ய வேண்டும். ஆனால் வட்டார ஆண்டு கூட்டம் ஒவ்வொரு ஆண்டும் நடத்தப்படும் என்று ஒரு கொள்கை அறிக்கை வைக்கின்றேன். இது என்னவென்றால், ஆண்டுதோறும் உங்களுக்கு தேர்தலும் ஆண்டுதோறும் ஆண்டு கூட்டம் நடந்து கொண்டு செலவின இருப்பதை கருத்தில் கொண்டு மூன்று ஆண்டுக்கு ஒரு முறை தேர்தலும் வருடந்தோறும் ஆண்டு கூட்டம் நடத்த வேண்டும். அது மூலியமாக உங்களுடைய செயல்பாடு மூன்று ஆண்டுகள் தடைப்படாது என்பது என்னுடைய கருத்து. அதையும் அமுல்படுத்துவதற்கு நாங்கள் தயாராக இருக்கின்றோம். மூன்றாவது, உறுப்பினர்கள் சந்தாவிலிருந்து எப்போதுமே ஐம்பது சதவீதம் தேசியம் எடுத்துக்கொண்டு மீதத்தை வட்டாரத்துக்கும் மாநிலத்துக்கும் பிரித்து கொடுப்போம். இப்பொழுது எங்களுடைய கொள்கை அறிக்கையில் நான் என்ன கூறியிருக்கின்றால், உறுப்பினர் சந்தாவிலிருந்து முன்பு முப்பது ஆக முப்பது சதவீதமாக இருந்த வட்டார பேரவையின் பங்கு இனி ஐம்பது சதவீதமாக உயர்த்தப்படும். அப்படி என்றால் ஐம்பது ரிங்கிட்டில் இருபத்தைந்து ரிங்கிட்டை நீங்கள் எடுத்துக்கொண்டு மீதம் இருபத்தைந்து ரிங்கிட்டை நீங்கள் மாநில பேரவையிடம் கொடுத்து விட வேண்டும் என்பது மூன்றாவது கொள்கை அறிக்கையில் நாங்கள் மாற்ற இருக்கின்றோம் என்பதை தெரிவித்துக் கொள்கின்றோம். நான்காவது கொள்கை அறிக்கை, ஆயுள்கால உறுப்பினர்கள் மலேசிய இந்து சங்கத்தில் உறுப்பியம் பெறும்போது அவர்களுக்கு நாம் என்ன செய்கின்றோம் என்று காலங்காலமாக கேட்டுக்கொண்டிருக்கின்றார்கள். வருகின்ற காலங்களில் நிறைய செய்ய இருக்கின்றோம். முதலில் என்ன செய்ய வேண்டும் என்பதில் நாங்கள் இப்பொழுது நான்காவது கொள்கையை உங்களிடம் விளக்குகின்றேன்.
ஒரு ஆயுள் கால உறுப்பினர் ஆயுள் கால உறுப்பினர் சேர்ந்தவுடன் அவர்களுக்கு ஆயுள் கால உறுப்பினர் அட்டை இந்து சங்கத்தின் சார்பாக வழங்கப்படும். அதோடு சேர்த்து நான்கு புத்தகங்கள் அவர்களுக்கு கொடுக்கப்படும். என்னென்ன நான்கு புத்தகங்கள் என்றால், இந்து வழிகாட்டி கையேடுகள், இரண்டாவது இல்ல வழிபாடு கையேடு, மூன்றாவது ஆலய வழிகாட்டி கையேடு, நான்காவது நீத்தார் கடன், இறப்பு நேரத்தில் வீட்டில் செய்ய வேண்டிய சடங்குகளை ஒட்டிய இந்த நான்கு புத்தகங்களும் இலவசமாக ஒவ்வொரு ஆயுள்கால உறுப்பினர்களுக்கும் கொடுக்கப்படும் என்பதை இங்கே நாங்கள் உறுதிப்படுத்துகின்றோம். அதோடு ஐந்தாவது கொள்கை அறிக்கை வட்டாரத்திற்கு மாநில மற்றும் வட்டார பேரவை செயலர் உறுப்பினர்கள் எழுபது வயது வரம்பு நீக்கப்படும். அவர்கள் கம்பெனி ஆக்ட் ரெண்டாயிரத்தி பதினாறின் அடிப்படையில் தொடர்ந்து பதவியில் இருக்கலாம். இப்போது வட்டாரத்துக்கும் மாநிலத்துக்கும் எழுபது வயது வரம்பு இருக்கின்றது. அதனால் இவ்வாண்டு நீங்கள் பார்த்திருப்பீர்கள், நிறைய வட்டாரங்கள் பாதிக்கப்பட்டது என்பது கண்கூடாக இருக்கின்றது. சமயத்தை பொறுத்தவரை சேவை செய்ய முடியவர்கள் உடலும் உடலும் மனமும் உள்ளமும் தெம்பாக இருக்கும் வரை அவர்கள் சேவை செய்யக்கூடிய வாய்ப்பு இருக்கின்றது என்பதனால் நான் இந்த சட்டத்தை நீக்கிவிட்டு புதிய சட்டமாக எழுபது வயதுக்கு மேல் இருப்பவர்கள் சங்கத்தில் செயல்படலாம் என்பதை இங்கே ஐந்தாவது கொள்கை அறிக்கையாக நாங்கள் வெளியிடுகின்றோம். அதையும் நாங்கள் பூர்த்தி செய்வோம் என்று உங்களுக்கு உத்தரவாதம் கொடுக்கின்றேன். ஆறாவது கொள்கை அறிக்கை வட்டாரத்திற்கு காலங்காலமாக நம்ம நிறைய சேவைகள் செய்து கொண்டிருக்கின்றோம். ஆனால் அதற்கான ஒரு குறிப்போ அல்லதுக்கான தஸ்தாவேஜுகளோ தேசியத்திலோ மாநிலத்திலோ உருப்படியாக இல்லை என்பது எல்லாருக்கும் தெரியும். அந்த அடிப்படையில் தான் ஒரு வட்டார சிறப்பாக இயங்குதா இல்லையா என்பதை கருத்தில் கொண்டு அவர்களுக்கு கேபிஐ மற்றும் கேஆர்ஐ அடிப்படையில் ஆண்டுதோறும் சிறந்த பத்து வட்டாரங்களுக்கு ஊக்குவிப்பு தொகை வழங்கப்படும். இதற்கான கடந்த இரண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் ஆண்டு அந்த செக் அந்த அறிக்கையெல்லாம் உங்களை மாநில தலைவர் கொடுக்கப்பட்டது. ஏதோ ஒரு காரணத்தால் நிறுத்தப்பட்டு விட்டது. என் தலைமைத்துவத்தால் நடைபெறும். அதற்கான ஒரு செக்லிஸ்ட் உங்களுக்கு கொடுக்கப்படும். மிக மிக சுலபம். அதில் இருக்கிறதெல்லாம் நீங்கள் என்னென்ன சமயத்துக்கு சமூக நலனுக்காக செய்ய வேண்டீர்களோ அந்த நடவடிக்கைகளை அங்கே பதிவு செய்தீர்களானால் அதற்கு புள்ளிகள் கொடுக்கப்படும். அதன் மூலியமாக சிறந்த பத்து வட்டாரங்களை நாடளவிலே தேர்ந்தெடுத்து அவர்கள் ஊக்குவிப்பு தொகைப்படும். இது ஆரம்ப கட்டம். பிறகு பொருளாதாரத்தை பொறுத்து இதை அதிகரிக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்கும். இந்த அடிப்படையில் இந்த இருபத்தி நாலு கொள்கை அறிக்கையில் ஆறு கொள்கை அறிக்கைகள் நேரடியாக வட்டாரத்தை சார்ந்து இருக்கின்றது. இந்த வட்டாரத்திற்கு இவையெல்லாம் நல்ல பலனாக இருக்கும் என்பது நான் எதிர்பார்க்கின்றேன். அதே நேரத்தில் ஐம்பது ரிங்கிட்டு உறுப்பினர் கட் சந்தா வந்து நிறைய உறுப்பினர்களை நம் நாட் நம் நம் சங்கத்தில் சேர்த்தோமானால் எண்ணிக்கையை வைத்து நம் அரசாங்கிடம் நம்மளுடைய கோரிக்கைகளை வைத்து நமக்கு வேண்டியதை பெறக்கூடிய வாய்ப்பு இருக்கும் என்று கூறி இந்த ஆறு அம்ச திட்டங்களும் ஓராண்டு காலத்திலே நிறைவேற்றப்படும் என்பது உங்களுக்கு வாக்குறுதி கொடுக்கின்றேன். கண்டிப்பாக எங் உங்களுடைய ஓட்டு எங்களுக்கு போடுங்கள். இந்த ஆறு வாக்குறுதி வட்டாரத்திற்கு நான் செய்கின்றேன். தொடர்ந்து மற்ற மிச்சம் இருக்கின்ற பதினெட்டு வாக்குறுதிகளை பற்றி உங்களோடு பேச இருக்கின்றேன். அதற்கு முதலிலே எங்களை தேர்ந்தெடுங்கள். மறுமலர்ச்சி மாறும் மாற்ற அணிக்கு உங்கள் ஓட்டை வழங்கும்படி உங்கள் அன்போடு கேட்டுக்கொள்கின்றேன். ஒரு மாற்றத்தை உருவாக்கும். நன்றி, வணக்கம். இன்பமே சூழ்க, எல்லோரும் வாழ்க.